Hello friends, welcome to our channel. எந்த கெமிக்கலும் இல்லாமல் நேச்சுரலான பொருட்களை வச்சு இந்த ஹேர் டையை நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். உங்களுடைய கிரே ஹேரை கம்ப்ளீட்டாக மறைஞ்சு நல்ல கருப்பாக மாறிடும். நரைமுடிகள் அதிகமாகாமலும் தடுக்கக்கூடியது. இதில் நம்ம ஆட் பண்ணுற ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டும் ரொம்ப சிம்பிளாக கிடைக்கக்கூடியது தான். இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பொருட்கள் தேவைன்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல ஒரு ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ஸை சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் ஸ்டவ் ஆன் பண்ணி இரும்பு கடாய் வச்சுருக்கேன். இரும்பு கடாயில் எந்த ஒரு ஹேர் டையும் நம்ம ரெடி பண்ணும்போது நல்ல கருமை கிடைக்கும். அதாவது ஹேர் டையோட கலரும் மாறுறதோட முடியிலும் அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். ரெண்டு ஸ்பூனுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே அடுத்து நெல்லி முள்ளி, இது வந்து ரெண்டு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு சேர்க்கிறேன். நெல்லி முள்ளி இல்லை காய்ஞ்ச நெல்லிக்காய், நெல்லி வற்றல் எந்த ஃபார்மில் கேட்டாலும் உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடைகள்லையும் சரி ஆன்லைன்லேயும் கிடைக்கும். இல்லை நீங்களே பெரிய நெல்லிக்காய் வாங்கி இந்த அளவுக்கு காய வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லை டைரெக்டாக நெல்லிக்காயே, அதாவது ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காயே யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம். அது வந்து வேறு ஒரு ப்ராசஸில் பண்ண மாதிரி இருக்கும். நீங்கள் அரைச்சி அந்த சாறை பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் டை மிக்ஸ் பண்ணும்போது அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து காய்ஞ்சி தான் யூஸ் பண்ணும்போது நல்லா வறுத்து கருப்பாகிற வரையும் வறுப்பட்டு யூஸ் பண்ணும்போது நல்ல ஹேரில் பிடிக்கும், உங்களுக்கு ரிசல்ட்டும் எஃபெக்டிவாக இருக்கும். இது ரெண்டுமே நல்லா வறுப்பட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த நெல்லிக்காய், நம்ம காய்ஞ்ச நெல்லிக்காய் பீசஸ் ஆட் பண்ணோம் இல்லைங்களா, அதோட சைஸும் நல்லா பெருசாக மாறுறதோட நல்ல கருகருன்னு சேஞ்ச் ஆகும். இது ஒரு மூணு நாலு நிமிஷமாக நல்லா வறுப்பட்ட பிறகு இந்த அளவுக்கு மாறி இருக்குது. இந்த சமயத்தில் லாஸ்ட்டாக ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு வந்து நம்ம முடியும் ஸ்கேல்ப்பையும் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். மஸ்டர்ட் ஆயிலாக யூஸ் பண்ணும்போதும் கூட நல்லா முடியை கருமையாக மாற்றக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஹேர் க்ரோத்துக்குமே நல்லது, நரைமுடிகள் வராமலும் தடுக்கும். கடுகு சேர்த்த உடனே படப்படன்னு உங்களுக்கு வெடிக்கும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. கடுகுலேருந்து ஒரு நல்ல ஒரு எண்ணெய் பிசு பிசுப்பு, ஈவன் கருஞ்சீரகம்லேருந்தே ஒரு ஆயில் கண்டென்ட் ரிலீஸ் ஆகும். இதெல்லாம் வந்து ஸ்கேல்பில் ஹேரில் படும்போது முடி வளர்ச்சிக்குமே நல்லது. அதிகமாக கிரே ஹேர் வராமலும் ப்ரிவெண்ட் ஆகும். ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அந்த வெடிக்கிறது ஸ்டாப் ஆன பிறகு நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். கடுகும் நல்லா வறுப்பட்டு நல்ல கருப்பாக மாறிடும். அதோடு அதுலேருந்து இந்த பிசு பிசுப்பு தன்மை ஒரு ஆயில் கண்டென்ட் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ ஆயிலும் வெளி வரும், அதோடு சேர்ந்து அந்த கலரும் மாறி கிடைக்கும். இது நம்ம சேர்த்த ஒவ்வொரு பொருளுமே நல்ல கருமையாக மாறின பிறகு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். முக்கியமாக அந்த நெல்லி முள்ளியோட கலரும் மாறி இருக்குது, சைஸும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இந்த அளவுக்கு மாறி இருக்கும். ஸோ இது கம்ப்ளீட்டாக நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
நான் இதை அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த இரும்பு கடாயை யூஸ் பண்ணி தான் இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நீங்கள் ஒன்ஸ் ரெடி பண்ணி கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு தடவை வந்து நீங்கள் ஹேர் டை போடுற மாதிரி இதை பவுடர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த ஹேர் டை இந்த பவுடரை வச்சு நீங்கள் ரெண்டு விதமாகவும் பயன்படுத்தலாம். இந்த பவுடரை நீங்கள் தேங்காய் கலந்து, தேங்காய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் இருக்குங்களா, கேஸ்டர் ஆயிலில் மிக்ஸ் பண்ணி கூட ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு இன்ஸ்டன்ட் டச்சப்பாக ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிற அந்த லாங் லாஸ்டிங் ஹேர் டை மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்காது, இப்போ ஹேர் டை போட்டு ரொம்ப நேரம் வந்து தலையில் வச்சு ஊற வச்சு வாஷ் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்றப்ப நீங்கள் இன்ஸ்டன்ட் டச்சப்பாக க்ரே ஹேர் வெளியில் தெரியப்போ ஒரு டச்சப் மாதிரி கொடுத்துட்டு அது வந்து ஒரு ஹேர் ஆயில் மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கு டச்சப் மாதிரி அப்ளை பண்ணி அப்படியே ட்ரை ஆன பிறகு விட்டுடலாம். எப்போ வேணுமோ அந்த டைமில் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். பட் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணுற ஹேர் டை பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த கருமை பிடிச்சி உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு வரையும் நிற்கும். அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். எப்போவுமே ரெகுலராக நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது முடி வந்து நிரந்தரமாகவே நல்ல கருமையாக மாறுறதோட க்ரே ஹேர் நமக்கு அதிகமாகாமலும் தடுக்கக்கூடியது. இப்போ இந்த பவுடர் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிட்டாச்சு. உங்களுக்கு ஒரு மாதிரி கொரகொரப்பாக இருக்குன்னா நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த பவுடர் ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட் இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த இரும்பு கடாயில் இப்போ வந்து ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இந்த தண்ணி கொஞ்சமாக சூடாகட்டும். சூடான பிறகு பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்க போகிறது ரெண்டு ஸ்பூன் அளவு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர். லைட்டாக சூடான பிறகு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பிராண்ட் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்தாலும் பரவாயில்ல, ரெண்டு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து ரெண்டு பொடி இது கூட சேர்க்க போகிறோம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடர் கூட இன்னும் ஒரே ஒரு பொடியும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காஃபி பவுடருமே நல்ல ஹேர்டேக்கு கலர் என்ஹான்ஸ் பண்ணும். நல்ல டார்க்கான ஒரு கலர் கிடைக்கும். அதோட காஃபி பவுடருமே ஹேரை நல்லா ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்கும் ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நல்லா பாயில் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவு அரைச்சி வச்சுருக்க இந்த பவுடர் இருக்குது இல்லைங்களா, அதில் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்க்குற பவுடர்லாம் இல்லைனா கட்டி கட்டியாக ஆகிடும். சேர்த்த உடனே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதில் வந்து நெல்லிக்காய் ஆட் பண்ணுறோம் இல்லைங்களா, நெல்லிக்காய் முடி வளர்ச்சிக்குமே நல்லது. ஹேர் நல்லா திக்காக க்ரோ ஆகும். ஹேர் ரூட்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுனால முடி வந்து வேர்கள்லேருந்தே நல்லா ஆரோக்கியமாக வளர்கிறதோட முடியோட அந்த கருமையும் வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். நெக்ஸ்ட்டு ஃபைனலாக வந்து நம்ம சேர்க்குற இந்த பொடி என்னென்னு பார்த்தீங்கன்னா மருதாணி பொடி. ரெண்டு ஸ்பூன் அளவு மருதாணி பவுடர், அதாவது ஹென்னா பவுடர் சேர்த்துக்கலாம்.
மருதாணி பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மருதாணி பொடி வந்து ஃபைனலாக ஆட் பண்ணால் போதும். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி, அதாவது நம்ம பவுடர் இந்த பிளாக் பவுடர் அரைச்சோம் இல்லைங்களா, அது சேர்த்த பிறகு கொஞ்சம் திக்னஸ் ஆன பிறகு கூட ஃபைனலாக மருதாணி பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டால் போதும். ஸோ நல்லா வந்து திக்காக மாறணும். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம். இந்த அளவுக்கு திக்னஸாக நல்ல ஒரு ஸ்மூத் கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சமாக ஆறட்டும். ஆறின பிறகு பார்த்திங்கன்னா இது கூட இன்னும் ஒரே ஒரு பொருளை மட்டும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஹேர்டே வந்து நம்ம உடனே அப்ளை பண்ண போகிறதில்ல. மினிமமாக ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகுது ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம லெமன் சாறு தான் சேர்த்துக்க போகிறோம். எலுமிச்சை சாறு ஒரு ஹாஃப் லெமனை வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாறை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லெமன் நல்லாவே அந்த புளிப்பு தன்மை வந்து ஹேர்டையோட கலரை வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். லெமனுக்கு பதிலாக நீங்கள் கேர்டு, நல்லா புளிச்ச தயிர் இருந்தால் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா டைட்டாக மூடி போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு நான் ஒரு அஞ்சு மணி நேரம் விடுறேன். ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லாவே க்ரே ஹேர்லலாம் பிடிச்சி உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து மினிமம் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ், இல்லைனா நீங்கள் ஒரு நாள் முன்னாடியே ரெடி பண்ணி ஓவர் நைட்டு கூட ஊற வச்சுக்கலாம். இந்த ஹேர்டை வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஹேர்டை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கலந்து விட்டுட்டு க்ளவுஸ் இல்லைன்னா ப்ரெஷ்ஷை வச்சு முடியில் போட்டு விடுங்க. ஹேர்டை அப்ளை பண்ணும்போது முடி நல்லா ட்ரையாக க்ளீனாக இருக்கணும். என்ன பிசு பிசுப்பு இருந்துச்சுன்னா ஹேரில் சரியாக பிடிக்காது. உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட்டும் தெரியாது, கலர் மாற்றம் தெரியாது. நல்லா வந்து கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணுங்கள். இது ஸ்கேல்ப்லலாம் பட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஸோ நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், ஸ்கேல்பில் பட்டால் ஹேர் ஃபால் ஆகுமா, ஹேர்டே வந்து க்ரே ஹேர் இருக்கிற இடம் மட்டும்தான் போடணுமா, மற்ற இடத்துலலாம் பட்டுடுச்சுன்னா அதிகமாக க்ரே ஹேர் ஆகிடுமான்ட்டு. இந்த மாதிரி டவுட்ஸ் கண்டிப்பாக கெமிக்கல் ஹேர்டே இருக்கும்போது ஒன்று ரெண்டு இருக்கிற நிறைய முடியும் அதிகமாகிடும் அப்படின்ற பயம் இருக்கும். பட் நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ்னால எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. நீங்கள் கம்ப்ளீட்டாக உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி விட்டுடலாம். அப்ளை பண்ணிவிட்டு மினிமமாக ஒரு ஒரு மணி நேரம் ஊற விடுங்க. அதுக்கப்புறமா வெறுமனே பிளெயின் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு ஷியக்காயெல்லாம் போட வேண்டாம். ஸ்டார்டிங்கில் இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ரிப்பீட்டடாக அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூவாக அப்ளை பண்ணும்போது கிராஜுவலாக நல்லாவே உங்கள் முடியில் வந்து அந்த கருமை பிடிக்கும். அதுக்கப்புறமா மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. இளநரைகளாக இருக்கவங்க கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் க்ரே ஹேர் இருக்குது அப்படின்றவங்க கூட இந்த மாதிரி போட்டுட்டு வரும்போது இருக்கிற அந்த நரைமுடிகளும் ரிவர்ஸ் ஆகிறதோட, அதாவது அதிகமாக க்ரே ஹேர் வராமலும் தடுக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லாவே பெனிஃபிட்டான ஒரு கெமிக்கல் ஃப்ரீ ஹேரையை நீங்களும் ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஜேடி நைஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.